ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி பொதுவான ஒரு விஷயம், ஒரு பழமொழியை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேவா? என்ன அந்த பழமொழி? பொதுவாக நம்ம ஊரில் பழமொழிலாம் சொல்லும்போது அவங்க ஒரு வேறு ஒரு அர்த்தத்தை நினச்சிட்டு பேசுவாங்க. ஆனால் அதுக்கான அர்த்தம் அதுவாக இருக்காது, வேறையாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எதுக்கு சொல்லுவாங்க தெரியுமா? 5 அது வந்து அது பேச்சு வழக்கத்தில் 5 பொண்ணை பெற்றா அரசன் கூட ஆண்டின்பாங்க. 5 பொண்ணுன்னு கிடையாது, 5 பெண்ணை நீக்கிருங்க அந்த இடத்துல. ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். பொதுவாக அந்த மீனிங் அது பாட்டிமான்னு சொல்லுவாங்க, 5 பொண்ணை பெற்றாச்சு, ஐயோ நீ அதுங்களை படிக்க வைக்கணும், அதுங்களை கரையேற்றணும், அதுங்களுக்கு சீர் பண்ணணும், கல்யாணம் காட்சிக்கு காசு சேர்க்கணும், நகை நட்டு சேர்க்கணும், போச்சு போச்சு அவன் அப்பங்கிற ஆண்டியாக தான் போகிறான். அரசனாக இருந்தால் கூட 5 பெண்ணை பார்த்தா அரசன். அது எப்படிங்க அரசனுக்கு ஒரு 5 பெண்ணு பிறந்தா அந்த 5 பிள்ளையும் கட்டி கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட காசு இருக்காதா? ஸோ அதுக்கான மீனிங் அது கிடையாது. ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பரமாக செலவு செய்யும் தாய். அதாவது நம்ம வரவுக்கு மீறி செலவு பண்ணுற தாய் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அரசனும் ஆண்டி ஆயிடுவான். அரசனுக்கு அந்த மாதிரி ஒரு தாய் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அரசன் கண்டிப்பாக ஆண்டி ஆயிடுவான். ஓகேவா? ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏமாற்று குணமும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தவர்கள். அரசனுக்கு உடன் பிறந்தவர்கள் இருக்காங்கல்ல, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அரசனை ஏமாத்துறவர்களாகவோ இல்லை அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்க அரசனுக்கு துரோகம் பண்ணுறவங்களாகவோ அமைஞ்சாங்கன்னா அந்த இடத்துலையும் அரசன் வந்து ஆண்டி ஆயிடுவான். அதுக்கப்புறம் மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா, பொறுப்பில்லாத தந்தை. அதாவது குடும்பத்தில் சில பொறுப்புகள்லாம் இருக்கும், அந்த பொறுப்பை ஏற்காத தந்தை அமையும் போது அந்த இடத்திலும் அரசன் ஆண்டி ஆவான். நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கமற்ற மனைவி. மனைவி என்பவள் வந்து வீட்டுக்கு விளக்காக இருக்கணுமே தவிர ஒழுக்கமற்ற முறையில் நடந்தாங்கன்னா அந்த குடும்பம் கண்டிப்பாக விளங்காது. அப்படிப்பட்ட ஒரு மனைவி இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அரசன் கண்டிப்பாக ஆண்டி ஆயிடுவான். அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகள். அதாவது தகப்பனோட பேச்சை கேட்காத பிள்ளைங்க, இந்த வகையிலையும் அரசன் வந்து ஆண்டி ஆயிடுவான். இப்போ நிறைய பேர் நினைக்கிறீங்க ஆண்டி ஆயிடுவான் அப்படிங்கிற மீன்ஸ் என்னென்னா சொத்து பத்தெல்லாம் இழந்துருவான் அப்படின்னு கூட மீனிங் இருக்கலாம். அதுவும் உண்மைதான், அதுவும் ஒரு வகையில் தான். ஆனால் என்னோடய தாட் எப்படி என்னென்னா, மேக்ஸிமம் இந்த பாதி பேர் இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் இழந்து ஆண்டி ஆவாங்க. பாதி பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மனம் வெறுப்படைஞ்சு வாழ பிடிக்காமல் எல்லாத்தையும் திறந்துட்டு ஆண்டியாக போயிடுவாங்க.
இந்த மீனிங்கும் இருக்குது. இப்போ மேக்ஸிமம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்தில், பண கஷ்டத்தில் ஆண்டி ஆகிறத விட மன கஷ்டத்துலேயே ஆண்டி ஆயிடுவாங்க. அதை மீன் பண்ணி தான் ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இனிமேல் யாராவது 5 பொண்ணு பெற்றவங்களை பார்த்து 5 பெண்ணு பெற்றா அரசன் கூட ஆண்டி ஆவான்னு மட்டும் சொல்லாதீங்க. என்ன அதுக்கான அர்த்தம் அது கிடையாது. அதுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சு பேசிக்கோங்க. இன்றைக்கான தாட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது முக்கியமான விஷயம்னா கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். ஓகே, மற்றபடி அடுத்த டாப்பிக்காக நான் நாளைலேருந்து கண்டினியூஸாக போடுறேன். Thank you.